இந்த கடலில் இருந்துதான் என் அன்பு தம்பி தங்கைகளே, இதை பாருங்கள். முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு செல் உயிரி நீங்கள் படித்திருப்பீர்கள். இதை பிரசவித்த நம் தாய் கடல். அதனால்தான் அவள் கடல் அம்மா. உலக உயிரில் முதல்ல பிரசவித்த தாய் அவதான். அவளுடைய கருப்பையில்தான் இந்த ஒரு செல் உயிரினம் உருவாகிறது. அதை பிரசவித்தவள் கடல். அதனால்தான் அவள் கடல் அம்மா. இதில் இருந்துதான் பல்வேறு படிநிலைகளை, படிநிலை மலர்ச்சி மாறி மாறி மாறி, அதை பரிணாமம் என்கிறார்கள், நாம் படிநிலை மலர்ச்சி என்கிறோம். மாறி மாறி ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல பல ஆயிரம் ஆண்டுகள், பல லட்சம் ஆண்டுகள் அப்படி மாறி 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 பல்வேறு படிநிலைகளில் பல்வேறு வடிவங்களை பெற்று மாறி வருவதை பாருங்கள். நிலப்பரப்பில் தோன்றிய எல்லா உயிர்களும் வளர்ச்சியடைய ஆதித்தாயான அந்த கடலே காரணமாக இருக்கிறார். அதனாலேயே அவள் நம்முடைய கடல் அம்மா. படிமலர்ச்சியை பாருங்கள். அடுத்த நிலை, இதைத்தான் நாம் படிநிலை பாய்ச்சல் என்கிறோம். உலகில் இத்தனை உயிரினங்கள், எல்லா உயிரினங்களுக்கும் குரல் வளை இருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் இந்த குரல் வளை பேசும் ஆற்றலை பெறுகிறது. இதைத்தான் படிமலை படிநிலை மலர்ச்சியில் படிநிலையில் பெரும் பாய்ச்சல் என்று அறிவியல் குறிப்பிடுகிறது. இந்த பெரும் பாய்ச்சலை பெற்று இதில் ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். உலகில் எத்தனையோ கோடான கோடிக்கணக்கான உயிரினங்கள், இதில் எந்த உயிரினத்தாலும் இந்த இயற்கை அன்னைக்கு, பூமி தாய்க்கு அழிவில்லை, பேரிடர் இல்லை. கடைசியாக வந்த சமூக விலங்கு இந்த மனித மிருகத்தால் தான் இந்த பூமி தாய்க்கு இவ்வளவு பெரிய பேரிடரும் அழிவும். இதற்கு காரணம் அவனுடைய ஆசை அல்ல, பேராசை. அளவுக்கு ஆசைப்படாமல் அளவுக்கு அதிகமாக அவன் ஆசைப்பட்டதால் இந்த அழிவை நம் அன்னை எதிர்கொண்டிருக்கிறார். இங்கே தாய் தந்தை பார்க்கிறோம். சூரியன் தந்தை, கடல் நம் அம்மா தாய். இயற்கையின் இருவரின் இணைவிலே நீராவி ஆகி அப்படியே மேலே சென்று மேகமாய் உருமாறி இந்த பூமிக்கு மழையாக கொட்டுகிறது. அப்ப மழையை பிரசவித்த தாய் கடல், தந்தை சூரியன்.